டிஎல்சிகள் எனக்கு பெரிதாக பிடிக்காது. அவை பெரும்பாலும் பேஸ் கேம்ல இருந்து கடைசி துணுக்குகள் மாதிரி தான் இருக்கின்றன. ஒருவித ஏமாற்றம். ஆனால் Lies of P ஓவர்ச்சூர் அப்படி இல்ல. இது ஒரு ஆட் ஆன் இல்ல, இது ஒரு தனி பயணம். ஒரு பொம்மை, அதுவும் மனிதத்தின் மனதோடு போராடும் Pinocchio எதையெல்லாம் சந்திக்கிறான் என்பதை பார்க்கும்போது இதை கேம்னு சொல்வது கூட கொஞ்சம் தவறாக இருக்கும் போல இருக்கு. கிராட் நகரத்தின் இருண்ட வரலாற்றுக்குள், பப்பெட் ஃப்ரென்சிக்கு முன் நடந்த நிகழ்வுகளுக்குள் நம்மை போக வைக்கிறது இந்த டிஎல்சி. புதிய இடங்கள், ஒரு வெறித்தனமான பூங்கா, ஒரு பனிக்கட்டி போட், ஒரு மர்மமாய் மறைந்த வீது மீது அனைத்தும் மர்மத்தையும் பயத்தையும் தந்து புதிய எதிரிகளும் வித்தியாசமான சூழல்களும் கொண்டு வருது. இன்ஃபெக்டட் மங்கீஸ், கடல் கொடூரங்கள், ஜாம்பி டாக்ஸ் இவையெல்லாம் வெறும் ஸ்கின் மாற்றமில்லை, உண்மையிலேயே புதிய ஏஐ பேட்டர்ன்களுடன் நம்மளை காத்திருக்கின்றன. அந்த எனிமீஸை எதிர்கொள்ளும் போது ஒரு பிலாசபிக்கல் கான்ஃப்ளிக்ட் போல உணர்கிறேன். யாருக்கு எதிரா நாம போறோம்? அவங்க தானா ரியல் வில்லனோ? காம்பேட் மெக்கானிக்ஸிலும் புதுமைகள் இருக்கின்றன. இரண்டு புதிய லீஜன் ஆர்ம்ஸ், ஒன்று சுழற்சி செய்யும் அரிவாளை போடுகிறது, இன்னொன்று ஷாட்கன் மாதிரி ஷூட் பண்ணும். இந்த அடிஷன்ஸ் காம்பேட்டை இன்னும் டைனமிக்கா ஆக்குகிறது. பாஸ் ஃபைட்ஸ் மைண்ட் ப்ளோயிங். சில பாஸ்கள் ஸ்கேல், அட்மாஸ்பியர் முந்தைய கேமை ஒட்டவே இல்லாத மாயாஜாலத்துடன் வந்தது. முக்கியமா ஈஸியர் டிஃபிகல்டிஸ் வருவதை நான் வரவேற்கிறேன். எல்லாரும் Soulslike கேம்ஸ்ல ப்ரோ இல்ல, ஆனா அது ஒரு ரீசன் ஆக கூடாது ஒரு இமோஷனல் ரிச் நேரட்டிவை மிஸ் பண்றதுக்கு. Neowiz இதை புரிஞ்சு எல்லாருக்கும் ஆக்சஸ் கொடுத்திருக்காங்க. Boss rush mode, replay option இதெல்லாம் ஒரு தாட்ஃபுல் டெவ் டீமை காட்டும். ஓவர்ச்சூரின் கதையமைப்பும் இமோஷனல் டெப்த்தை ரீச் பண்ணுகிறது. சர்ஃபேஸில் சிம்பிள் மிஸ்ட்ரி போல இருந்தாலும் நம்ம கேரக்டருக்குள் ஒரு சர்ச்சை துவங்க வைக்கிறது. லெஜெண்டரி ஸ்டாக்கரை தேடும் பயணம் இன் the end நம்ம பக்கத்துல இருந்த பயத்தை, ரிக்ரெட்டை, கில்ட்டை முகாமிட வைக்கும். அந்த ஃபைனல் ஆர் அதை டிஸ்கிரைப் பண்ண முடியாது. அது ஒரு ரிஃப்ளெக்ஷன். ஆக்ஷன் கேம்ல ஆட்வர்சரிஸின் உண்மையான ரோல் என்னன்னு கேட்க வைக்கும் பிலாசபிக்கல் பயணம். Final boss fight brutal, intense, soul shaking. ஆனா அதுவே இந்த டிஎல்சியின் சோலை டிஃபைன் பண்ணும் தருணம். Lies of P ஓவர்ச்சூர் இதுவே அந்த கேமோன் ட்ரூ எண்டிங் போல இருக்கிறது. இது சீக்வல் இல்ல, க்ளோஷரும் இல்ல. இது ஒரு ஃபியூனரல், இன்னோசன்ஸ்க்கு, பாச கதைக்கு, சிம்ப்ளெஸ்னஸ்க்கு. இது ஒரு பொம்மையா இல்ல ஒரு மனிதரா? அந்த கேள்விக்கு நீங்களே பதில் சொல்லணும்.